Rednool Nangai வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் Beauty Therapist Vasundhra. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து rosemary அப்படின்ற ஒரு ஹேர்பை பற்றி. rosemary அப்படின்ற இந்த ஹேர்ப் வந்து நமக்கு நிறைய தோட்டங்களில், செடி கொடிகளில் பார்த்துருப்போம். ஆனால் இதுதான் rosemary அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது. பார்க்கும்போது ஜஸ்ட் சும்மா ஒரு புல் மாதிரி, அதில் இருக்கக்கூடிய சில மேலே இருக்கிற போலன் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இதில் இருக்கக்கூடிய சில அமிலங்கள் நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, உள்ளே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பீட்சா அந்த மாதிரி இத்தாலியன் ஃபுட்டுக்கு இது ஃப்ளேவரிங்காக யூஸ் பண்ணுவாங்க. அதையே நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம், அதையே நம்ம சூப் மாதிரி குடிக்கலாம், டீ மாதிரி குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பல விதங்கள்லையும் நமக்கு உதவியாக இருக்குது. ஹேருக்கு என்ன விதத்தில் உதவும்னா, இது வந்து ஹேர் ரீக்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி டேண்ட்ரஃபை கம்ப்ளீட்டாக எடுத்து ஹேரை திருப்பி வளர வைக்கிறதுக்கு rosemary ரொம்ப நல்லாயிருக்கு. அது விறுவிறுப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறோங்கிறத பாருங்கள். நான் ஜஸ்ட் ஒரு பாத்திரத்தில் 100 ml gingelly oil எடுத்துக்கிறேன், அதாவது நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெய் எடுத்து கொஞ்சம் அதை ஹீட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஹீட் ஆகும் பொழுது நான் rosemary ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் போட போகிறேன். இது வந்து நல்லா ட்ரை பண்ண rosemary, ஃப்ரெஷ் rosemary கூட நமக்கு கிடைக்கும். ஆனால் வந்து ட்ரை பண்ணது ரொம்ப ஈஸியாக அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும், அதனால அதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த rosemary ஹேர்பை இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறோம். அப்படி ஒரு வாசனை, அப்படி ஒரு அரோமா ஆயில் எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வாசனை. ஸோ நல்லா கொஞ்சம் பாயில் ஆகட்டும், அந்த சூடுலேயே கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டலாம். ஸோ இந்த rosemary வந்து எங்கெல்லாம் முடியுடைய துவாரங்கள் அந்த இதில் வந்து ஃபாலிக்கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹேருடைய லோவர் பார்ட், அந்த ஃபாலிக்கல் கம்ப்ளீட்டாக சில பேருக்கு வந்து அப்படியே ஒரு வழுக்க மாதிரியாக இருக்கும். ஸோ அது ஒரு ஷைனிங்காக தெரியும், கேப்ஸ் தெரியும். அந்த மாதிரி இதுக்கு ஹேரை ரீக்ரோ பண்ணுறதுக்கு, ரீசரக்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் இந்த rosemary இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. எல்லோரும் ஆசைப்பட்டு அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிம்பிளாக அந்த மாதிரி செய்யலாம். ஒன்று வந்து ஆயிலில் ஹீட் பண்ணி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம வாட்டரில் அதை பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து ஆயிலில் வந்து rosemary போட்டு எடுத்து வச்சுட்டேன். அது கொஞ்சம் நேரம் அப்படி கூல் டவுன் ஆகட்டும். அதுக்குள்ளே நான் தண்ணி ஒரு 100 ml எடுத்து அதையும் நான் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நல்லா சூடானதுக்கு பிறகு இந்த ரோஸ்மெரியை அதில் போடலாம். ஸோ கொஞ்சம் சூடாகட்டும்.
ஸோ சூடானதுக்கு பிறகு அது போட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கலாம். அதையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு 2-3 நாள் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணால், ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அப்பப்போ கொஞ்சம் ஸ்கேல்புக்கு ஸ்ப்ரே பண்ணாலே போதும். நல்லா வந்து ஒரு ரீசரக்ஷன் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இறந்து போன ஃபாலிக்கல்ஸ்லாம் கூட திரும்பி வளர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் டேண்ட்ரஃப் உள்ளவங்களும், முடி வளராதவங்களும், முடி கொட்டுறவங்களும் இந்த ரோஸ்மெரியை எடுத்து ஆயிலாகவும் அதே மாதிரி ஒரு ஸ்ப்ரேயாகவும் வாட்டர் ஸ்ப்ரேயாகவும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அதை போடுறேன். இதோடைய வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் அதை வந்து ஒரு ஹேர்பாக, ஸ்பைஸ் ஹேர்பாக மிக்ஸ் பண்ணி ஃபுட்லெல்லாம் நம்ம வந்து மேலே அதை ஸ்பைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இதில் பாயில் ஆகிறத நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஒரு டீ மாதிரி நீங்கள் குடிக்கலாம். இன்னொன்று வந்து அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி கூல் டவுன் பண்ணி தலைக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அதை மாதிரி செய்யலாம். இப்போ rosemary நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அதோட லிட்டை உள்ளே போட்டுட்டு அதுலேயே அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் இதை வந்து ஒரு டீ கப்பில் நான் எடுத்துக்கிறேன். அது அப்படியே ஃபில்டர் ஆகி உங்களுக்கு வரும். இந்த மாதிரி கிளாஸில் கூட நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு, அடுப்பில் வைக்கிறதுக்குன்னு உள்ள கிளாஸ் இருக்குது, அதில் கூட இந்த மாதிரி டீலாம் நீங்கள் போடலாம். ஸோ இதில் பாதி நான் எடுத்து இதை குடிக்கிறதுக்கு டீயாக யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நல்லது. ரொம்ப கிளென்சிங், டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இது ஒர்க் ஆகும். அதனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷங்கள் சிலதெல்லாம் இருக்கும். ஒரு 2-3 நாள் ஆன அப்புறம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லெஃப்ட் ஓவர்ஸ், நம்ம சாப்பிட்றது, நம்ம சுவாசிக்கிறது எல்லாமே வந்து லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு இந்த rosemary டீடாக்ஸ் டீ ரொம்ப நல்லது. இதை அப்பப்போ நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல கூட இந்த மாதிரி ஒரு டீடாக்ஸ் டீ போட்டு வச்சுட்டு நீங்கள் வேலை பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்பப்போ இந்த டீயை சிப் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலும் நல்லா குறையும். ஸோ மீதி உள்ளதை எடுத்து நான் ஒரு பாட்டிலில் போட்டு வைக்க போகிறேன் ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. ஆயிலை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து ஒரு சின்ன பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு வேணுன்ற அளவு ஆயிலை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, அதுலேயே ஊறிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி வேணுன்ற அளவு ஆயிலை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு ஸ்கேல்பில் அதை அப்படியே கோம் பண்ணுற மாதிரி கோம் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆயில் வந்து ஸ்கேல்பில் வந்து படியும். அண்ட் இந்த கோம் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஆயில் நீங்கள் தயாரிக்கும் போது ஸ்பெஷலான கண்டெய்னரும் அதுக்கு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதால் மெயினாக இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் எங்கே நமக்கு வந்து முடி வளர்கிறது ரொம்ப கம்மியாகுதோ அந்த இடத்துக்கு இதை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணலாம். ஜென்ட்ஸ், லேடிஸ் எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வாரத்தில் ஒரு 2-3 நாள் கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வாஷ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க, வீட்டிலே இருக்கோம், நாங்கள் வெளியில் போகலை அப்படின்னா வாஷ் பண்ணாமல் விட்டுட்டு அடுத்த ஒரு நாளோ 2 நாளுக்கு அப்புறம் கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷலான rosemary hair growth oil அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம டீ ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்ததான் ஹேருக்கான ஸ்ப்ரே. கடைசியாக ஹேர் ஸ்ப்ரேக்கானது. ஸோ நான் வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட அப்பப்போ நம்ம வேணுன்ற அளவு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதால் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ எங்கெங்கே வேணுமோ நம்ம தலை ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வெளியில் போகலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ரீஜுவனேட்டடாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். ஹேர் க்ரோத்துக்கு இன்னும் நம்ம உதவுற மாதிரி ஆகும். ஸோ எப்போவுமே நம்மளால் ஆயில் போட்டுட்ருக்க முடியாது. ஆயில் போடாத தினங்களில் இந்த வாட்டர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, டீயாக குடித்தோம், அதையே நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ அங்கங்கே எங்கே வேணுமோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம், முடியும் நல்லா வளரும். ஸோ இந்த மாதிரி ரோஸ்மெரியை பல விதங்களில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து டீயாக குடிக்கலாம், ஒன்று வந்து ஆயிலில் போட்டு நல்லா பாயில் பண்ணி தலைக்கு வந்து ஒரு ஆயில் மசாஜ்க்கு யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து ஒரு வாட்டராக எடுத்து அதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும், நல்ல ஒரு டீடாக்ஸ் ஆன மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு எழுதுங்க, அதுக்கான விடையை கொடுக்குறோம்.